அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய மனனம் செய்வோம் வகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூரா சூரத்துல் மஆரிஜ். இன்ஷா அல்லாஹ் இந்த சூரா தான் இனிமேல் நம்ம வகுப்பில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி முதல் இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். سأل سائل بعذاب واقع للكافرين ليس له دافع. முதல் வசனம் சஅல சாயிலுன். இந்த இடத்துல சீன் ஹம்சா லாம் எல்லாமே ஃபத்ஹா தான், ஒரு ஒரு கவுண்ட் கொடுத்தா போதும். இந்த இடத்துல சீனில் மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையிலே ஹம்சா வந்திருக்கு. ஸோ மத்து முத்தசில் ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறமா பா, ஸோ இக்லாபுடைய சட்டம் குட்டி மீம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் நூனுக்கு பதிலாக மீமை புரட்டி ஓதணும், குன்னாவும் கண்டிப்பாக செய்யணும். வேல அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்வீனுக்கு அப்புறமா வாவ், இதுதான் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். வாவுலேயே அலிஃப் மத்தா இடம் வச்சிருக்கு, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவை கவனிங்க, ஐன். ஸோ ஐனுடைய உச்சரிப்பு சுக்கூனில் முடியும் போது கரெக்டாக வாக்கியா அப்படி கேட்கணும். வாக்கி வாக்கி அப்படி முடிச்சிடாதீங்க. ஹம்சா சவுண்ட் கொடுத்து ஐனுடைய உச்சரிப்பு கொடுத்து நிறைவு செய்யுங்க. இரண்டாவது வசனம் லில் காஃபிரீன லைஸ லஹு தாஃபிஅ. லில் கேஃபி, கேஃப்ல அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ரால கெஸ்ரா மெல்லினமாக ஓதணும். கூடவே யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லைஸ லஹு இந்த இடத்துல இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மக்கா குரானில் உல்டா தும்மா கொடுத்துருப்பாங்க. ராலையே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். செகண்ட் ஆயாலையுமே வசனத்துடைய முடிவில் ஐந்தா இடம் வச்சிருக்கு. ஸோ ஐந்து சுக்குன கவனமாக ஓதணும். இரண்டு வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சஅல சாயிலும் பிஅதாபின் வாக்கிஅ லில் காஃபிரீன லைஸ லஹு தாஃபிஅ. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்புல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.